இன்றைக்கி நான் உங்களுக்கு Chandru Propertiesல் கொண்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட்டில் இருக்குது. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்டி சேர்த்தியே இவங்க ஏழு லட்சத்தி பதினைந்தாயிரம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. சுத்தமான கரிசல் மண் பூமி, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்டு தாங்க. தண்ணி வசதியெல்லாம் எதுவும் இல்லைங்க. போரு கிணறுலாம் இல்லை, கரண்ட்டு எதுவுமே இல்லை, எம்டி லேண்டாக தான் இருக்குது. போஸ்ட்டு கம்பம் வேணால் பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு மின்சாரம் வேணும்னா நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். போஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்கனால ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் தேடிட்டு இருந்தீங்க, உங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி சூட் ஆகும். ஒரு கரிசல் மண் பூமி தாங்க. ஃபுல்லாகவே பாருங்கள், விவசாயத்துக்கு தான் உங்களுக்கு டிராக்டர் போட்டு உளுந்து வச்சுருக்காங்க. இது மாதிரி தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் கங்கை கொண்டான் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. அம்மாள்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இந்த இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் வந்துகிட்டே இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த இடத்த பற்றினா தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.